அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது இதை தரட்சி தலைவி அம்மாவர்கள் ஏழை எளியவர்கள் தொழிலாளிகள் குறைந்த விலையில் சுவையான உணவு கிடைக்க வேண்டும் என்பதற்காக அம்மா உணவகம் தமிழகம் முழுவதும் அறுநூற்றி அறுபத்தி நாலு இடங்களில் ஏற் ஏற்பாடு செய்து அதில் ஏழை எளிய மக்கள் தொழிலாளிகள் வயிறார மலிவு விலையில் அவர்கள் உணவறிந்து வந்தார்கள் அப்படிப்பட்ட அம்மா உணவகம் வெடியா திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு சரியான முறையிலே செயல்படவில்லை அம்மா உணவகத்திற்கு தரமான பொருட்கள் கொடுக்கப்படவில்லை அதனால் தரமான உணவு தயாரித்து வழங்க முடியாத இருந்த காரணத்தினால் அம்மா உணவகத்திற்கு வருகிறது எண்ணிக்கை குறைந்தது அதோடு அம்மா உணவகத்தில் பணி செய்த பணியாளர்கள் பாதியளவு குறைக்கப்பட்டு விட்டார்கள் சென்னையிலே சுமார் நானூற்றி ஏழு அம்மா உணவங்கள் செயல்பட்டு வந்தன விடியா திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு பதினேழு அம்மா உணவ பத்தொன்பது அம்மா உணவகங்களை மூடிவிட்டார்கள் நேற்று தினம் என்று கருதுகிறேன் முதலமைச்சர் அவர்கள் அம்மா உணவகத்திற்கு ஆய்வு செய்ததாக அறிவித்துவிட்டு சென்று அங்கே உணவை அறிந்து சோதனை செய்திருக்கின்றார் இந்த சோதனையை மூன்றாண்டு காலம் ஏன் செய்யவில்லை இந்த விடியா திமுக ஆட்சி ஏற்பட்ட பிறகு அம்மா உணவகத்தை சரியான முறையிலே நிர்வகிக்கவில்லை இதனால் நான் ஏற்கனவே குறிப்பிட்டவாறு தரமான உணவு மக்களுக்கு வழங்காத சூழ்நிலையிலே தரமான பொருட்கள் வழங்காத காரணத்தாலே தரமான உணவு வழங்க முடியவில்லை முழுமையான பணிகள் பணியாளர்கள் இல்லாத காரணத்தாலே அவர்கள் தரமான உணவை அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மக்களிடத்திலே இந்த அம்மா உணவகத்திற்கு மிகுந்த வரவேற்பு இருந்த காரணத்தினால் இன்றைக்கு வேறு வழி இல்லாமல் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் அம்மா உணவகத்தை சென்று ஆய்வு செய்தபடி ஒரு நாடகத்தை அரங்கேற்றுகின்றார் உண்மையிலேயே அம்மா உணவத்தின் மீது அக்கறை இருந்தால் கடந்த மூன்று ஆண்டுகளில் பலமுறை சோதனை செய்திருக்க வேண்டும் அல்லது அமைச்சர்களாவது சோதனை செய்திருக்க வேண்டும் அது எப்படி இயங்குகின்றது என்பதையெல்லாம் மூன்று ஆண்டு காலம் கிடப்பிலை போட்டுவிட்டு இன்றைய தினம் போய் ஆய்வு செய்திருக்கின்றார் எத்தனை முறை முதலமைச்சர் அம்மா உணவகத்துக்கு சென்று ஆய்வு செய்திருக்கின்றார் எத்தனை முறை அமைச்சர்கள் சென்று ஆய்வு செய்கின்றார்கள் எத்தனை முறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த அம்மா உணவகத்திற்கு சென்று ஆய்வு செய்திருக்கின்றார்கள் என்று பார்க்கின்ற பொழுது பத்திரிகைத்திலும் ஊடகத்திலும் வந்த செய்தி எதுவுமே இல்லை என்பது தான் எனக்கு கிடைத்த தகவலின்படி இன்னைக்கு இன்றைக்கு அம்மா உணவகம் என்பது மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் ஏழைகளுக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படிப்பட்ட அம்மா உணவகத்தை இவர்கள் கவனிக்காத நடத்தினால் மக்களிடத்திலே இந்த ஆட்சி மீது ஒரு வெறுப்பு ஏற்பட்டிருக்கிறது ஏழைகள் இவர்கள் மீது வெறுப்பு ஏற்பட்டிருக்குது தொழிலாளர்களுக்கு ஒரு விருது ஏற்பட்டிருக்குது அதனால்தான் அவர் போய் வேறு வழி இல்லாமல் பார்த்துருக்கார் நிதி இப்போதான் ஒதுக்கு நாங்கள் மூணு வருஷம் அதுக்கு சரியாக நிதி ஒதுக்கலை தரமான பொருட்கள் கொடுக்கலையே அதனால் தரமான உணவுகள் தயாரித்து ஏழைகளுக்கு வழங்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது இதுவரைக்கும் சென்னை மேயர் எத்தனை அம்மா உணவகத்துக்கு போய் ஆவி செஞ்சிருக்காரு சோதனை செஞ்சிருக்காரு இதுக்கு வந்து எவ்வளவு நிதி ஒதுக்கிட்டு இருக்காரு ஏன் பத்தம்பது அம்மா உணவகம் மூடுறாங்க எவ்வளோ வருகை இருக்குது ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அம்மா இருக்கின்ற பொழுதும் சரி அம்மா மறைவுக்கு பிறகும் சரி அம்மா உணவுத்திற்கு தேவையான பொருட்கள் தரமாக வழங்கப்பட்டது தரமான உணவு தயாரிக்கப்பட்டு ஏழைகளுக்கு வழங்கப்பட்டது முழுமையான பணியாளர்கள் இருந்தார்கள் இதனால் அதிகமான பேர் தொழிலாளிகள் ஏழைகள் அங்கே வந்து உணவு அறிந்து சென்றார்கள் இந்த விடியா திமுக ஆட்சி ஏற்பட்ட பிறகு நான் ஏற்கனவே குறிப்பிட்டவாறு இதில் அக்கறை செலுத்தாத காரணத்தினால் அதில் அம்மா உணவுத்திற்கு வருகின்ற குறைஞ்சி போச்சு பல்வேறு நன்மை தான் கையெழுத்து போட்டாங்க இந்தியாவில் இருக்கிற பூரா மாநிலத்திலும் போட்டாச்சு நம்ம மாநிலம் மட்டும் தான் போடா இருந்தது